நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அருமை தலைவர்கள், இங்கே சிறப்பாக குழுமியுள்ள அருமை தோழர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இந்த தொகுதியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக அமைந்துள்ள அருமை தோழர் திருமிகு தமிழச்சி தங்கப்பாண்டியன் MP அவர்களே, அதேபோல சிறப்பான வகையிலே இங்கே வரவேற்புரை ஆற்றிய கவிஞர் கலிப்பூங்குன்றன் அவர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் அமைப்பினுடைய சொத்து பாதுகாப்பு தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் KV Thangabalu அவர்களே, அதுபோல சிறப்பான வகையிலே இங்கு மாநில செயற்குழு உறுப்பினராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சார்பிலே வந்திருக்கக்கூடிய தோழர் கனகராஜ் அவர்களே, சிபிஐயினுடைய மாநில செயலாளர் பாராட்டு பெருமிதத்திற்குரிய அருமை தோழர் முத்தரசன் அவர்களே, எங்களோடு என்றைக்கும் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிற எங்கள் சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, அதே போல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய தோழர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இதுபோல வந்தியத்தேவன் அவர்களே, அது தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியினுடைய சார்பிலே கலந்து கொண்ட தோழர்களே, மற்றும் நம்முடைய அருமை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாகவும் மற்ற அமைப்புகள் சார்பாகவும் திராவிட தமிழர் இயக்க பேரவையினுடைய சார்பாகவும் கலந்து கொண்டுள்ள தோழர்களே, கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே குழுமியிருக்கிற நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், இங்கே என்னுடைய உரை வாய்ப்பு இருந்தால் கடைசியாக இருக்கும். ஆனால் எங்களுடைய உரை முக்கியமல்ல. வந்திருக்கிற தலைவர்களெல்லாம் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம் இந்த பிரச்சனையிலே என்று காட்டுவதுதான் மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையிலே இரண்டு தீர்மானங்கள் அனைவர் சார்பாகவும் நாங்கள் அத்தனை தோழர்கள் சார்பாக ஏற்கனவே அவர்கள் ஒப்புக்கொண்டுதான் வந்திருக்கிற தீர்மானங்கள். ஆகவே அதை இந்த கூட்டத்தின் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் சார்பாக ஒன்றிய அரசுக்கு நாம் தகவல் தெரிவிக்க இருக்கிறோம். அதை முதலிலே தீர்மானமாக அனைவர் சார்பாகவும் இது ஒருமித்து நிறைவேற்றப்படுகிறது மக்கள் மன்றத்தின் சார்பாக என்பதை குறிக்கின்ற வகையிலே அந்த தீர்மானத்தை நாங்கள் அனைவரும் முன்மொழிகிறோம். தோழர்களே, தமிழர் வரலாற்றை, திராவிடர் வரலாற்றை உறுதிப்படுத்தும் கீழடி ஆய்வின் முதல் இரண்டு கட்ட அறிக்கைகளை வெளியிட மறுக்கும் ஒன்றிய பாஜக RSS அரசை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது.
உலக அளவில் உலகளாவிய ஆய்வு நிறுவனமும் இந்தியாவினுடைய முதன்மை ஆய்வு நிறுவனமும் ஒப்புக்கொண்டு அதன் காலத்தை அறிவியல் பூர்வமாக குறிப்பிட்டுள்ள பின்னும் அதை ஏற்க முடியாது, போதிய அவதாரமில்லை என்று கூறுவது RSS BJP அரசினுடைய உள்நோக்கத்தை அம்பலப்படுத்துகிறது. தமிழ்நாட்டின் தொன்மை வரலாற்றை ஏற்க முடியாது என்ற அடாவடி செயலை இதை தமிழர்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அறிவியல் பூர்வமான கீழடியில் தொல்லியல் அகழ்வு அறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு உடனடியாக வெளியிட வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது. தீர்மானம் 2. தமிழ்நாட்டின் தொன்மையை தமிழர்களின் பண்பாட்டு வரலாற்றை நிறுவிய கீழடி தொல்லியல் ஆய்வாளர்களை மேற்கொண்ட ஆய்வாளர் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அதிகாரி அவர்களை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து அலைக்கழித்து வருகிறது. முன்பு அசாமுக்கு தூக்கி அடித்தது, பிறகு மற்றொரு இடத்துக்கு மாற்ற முனைந்தது. சட்டப்படியான தடையை உயர்நீதிமன்றங்களிலே பெற்று தமிழ்நாட்டுக்கு வந்த நிலையில் மீண்டும் அவரை இப்போது நேற்று வந்திருக்கிறது இந்த செய்தி, நொய்டாவுக்கு அவர்கள் எதிர்த்து மாற்றி கொண்டிருக்கிறார்கள் மிகப்பெரிய அளவிற்கு. இந்த அறிக்கை வெளியிடக்கிற ஒரே ஒரு கீழடி ஆய்வு அறிக்கையை வெளியிட மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கும் சூழலில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல அமர்நாத் ராமகிருஷ்ணா என்ற பணியை மாற்றி, அந்த பணியிடம் மாற்றி ஆணை பிறப்பித்திருப்பது அவருக்கு தண்டனை கொடுத்ததை போல இருக்கிறது என்பதில் யாருக்கும் அச்சம் இருக்க முடியாது, தயக்கம் இருக்க முடியாது. எனவே தான் ஒன்றிய அரசு இந்த எதேச்சாதிகார போக்குக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கூட்டம் வன்மையான கண்டனங்களை தெரிவிப்பதுடன் மீண்டும் இந்த பணியிடத்தை ரத்து செய்து கொள்ள வேண்டும் என்று கோருகிறது. இந்த ரெண்டு தீர்மானத்தோடு அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் இப்போது சொன்ன ஒரு கருத்து மிக முக்கியமானது. என்னவென்றால், நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம், நீங்கள் எப்படி தொடர முடியும், ஆகவேதான் அடுத்து நீங்கள் கீழடி ஆய்வை நிறுத்த வேண்டிய அளவிற்கு இருக்கிறோம் என்று இங்கே ஒரு அடாவடி ஆளுநர் இருக்கிறார். அதே போல இன்னொரு அடாவடி அமைச்சரை அங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். அங்கே எல்லாம் வருகிறவர்கள், தமிழ்நாட்டுக்கு வருகிறவர்களெல்லாம் என்ன, அதியமான் போன்றவர்கள் மற்றவர்கள் எத்தனையோ கூட்டங்களிலே கண்டித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றால் வம்பை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒருவேளை வழக்கமாக நிதியையெல்லாம் மும்மொழி திட்டம் இப்படியெல்லாம் சொல்லி நிதிகளை எல்லாம் நாங்கள் தரமாட்டோம், அப்போது எப்படி நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்று அறைகோல் விடுப்பதை போல கேட்கிறார்களே, அதற்குத்தான் நம்முடைய எழுச்சி தமிழர் சொன்னார், இந்த தொகைக்கு தமிழ்நாடு அரசே நிதியை ஒதுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லது அவர்கள் தமிழ்நாடு அரசு கூட நிதி வந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டு உணர்ச்சி உள்ள மக்கள் சார்பாக நாங்கள் சொல்லுகிறோம், அந்த மக்கள் மன்றத்தின் சார்பாக சொல்கிறோம். உங்களிடம் சட்டமன்றம் இருக்கிறது, மேலே நீதிமன்றம் இருக்கிறது, இவைகளெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் நீதிமன்றத்தின் சார்பிலும் பேசவில்லை, சட்டமன்றத்தின் சார்பிலும் பேசாத மக்கள் மன்றத்தின் சார்பாக, நீதிமன்றத்தின் சார்பாக பேசுகிறோம். அந்த வகையிலே தான் இந்த நீங்கள் நாளைக்கு ஒரு அறிக்கை முதலமைச்சர் என்ற முறையில் வேண்டாம், இந்த கூட்டணியினுடைய தலைவர் என்ற முறையில் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு அறிக்கை விடட்டும். யாரெல்லாம் இதற்கு ஆதரவாக இருக்கிறீர்களோ அவர்கள் நிதியை உதவுங்கள், தாராளமாக கொடுங்கள் என்று கேளுங்கள். இந்த தொகையை நாமே வசூலித்து காட்ட முடியும். பட்ஜெட்டுக்கு கூட போக வேண்டிய அவசியமில்லை, இதற்கே ஒரு தனி பட்ஜெட் போடலாம். ஆகவே நடத்தக்கூடிய அளவுக்கு இதுவும் மாநில சுயாட்சியிலே மிக முக்கியமான ஒரு அம்சமாக ஆக முடியும். அதைத்தான் அவர் சொன்னார்கள். எனவே சகோதரர் திருமா அவர்கள் எழுச்சி தமிழர்கள் சொன்னதை நான் வழிமொழிகிறேன், இந்த கூட்டமும் வழிமொழியும் என்று நினைக்கிறேன். இன்னொன்று சொன்னார், அவர்கள் ஆராய்ச்சி அனுமதி முத்திரை குத்த வேண்டுமே என்று சொன்னார்கள். அந்த முத்திரை இல்லாவிட்டாலும் நாம் போய்கொண்டே இருப்போம். நம்முடைய ஆராய்ச்சி தமிழ்நாட்டு அளவில் ஆரம்பித்து நடத்தி கொண்டே இருக்கலாம். பின்னால மக்கள் கருத்தை முன்னாலே திரட்டினால் சட்டம் நொண்டி அடித்து கொண்டு தானே வரும் என்பதுதான் நடைமுறை பழமொழி. ரெண்டு உதாரணம், அதுக்கெல்லாம் வேற ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றே ஒன்று, சுயமரியாதை திருமணம் சட்டப்படி செல்லாதுன்னு சொன்னாங்க நீதிமன்றத்தில். பெரியார் என்ன சொன்னார், தோழர்கள் என்ன சொன்னாங்க, நிறுத்திட்டாங்களா? அதுக்கப்புறம் 10,000 திருமணங்கள் நடந்தது. திருமணம் செல்லாது என்று சொன்னது 54ல். ஆனால் அண்ணா ஆட்சி வந்தது, மக்கள் ஆட்சி கொடுத்தாங்க, திராவிட ஆட்சி வந்தது. உடனடியாக என்னாச்சு, சட்டம் தானே பின்னாலே நோண்டி கொண்டு வந்தது. எனவே சட்டம் பின்னாலே வரும், ஆனால் சமுதாயம் முன்னாலே போகும். அதே மாதிரி தமிழ் எழுத்து சீர்திருத்தம். இன்னைக்கு தமிழை பற்றி பேசுகிறார்களே, யாரும் செய்யாத பணியை செய்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். தமிழுக்கு அவர் செய்த விட ஒன்று கிடையாது. அந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை 1935 தந்தை பெரியார் அறிவித்தார். அறிவித்ததோடு நிற்கிற தன்னுடைய குடியரசு பத்திரிகை 100 ஆண்டு காலம் கண்டுகிற அவர்கள் முழுமையாக அதை செயல்படுத்தினார். யார் வந்தாலும் வரலன்னா எழுத்து. அப்புறம் விடுதலையில் பயன்படுத்தினார். அதுக்கு பேட்டன்ட்டே என்ன ஆயிடுச்சுன்னா, ஓ விடுதலை லையுங்க அது அப்படிம்பா. அதாவது விடுதலை லையன்னு சொல்லி அந்த சீர்திருத்தம் தானாகவே அதை நடத்தும். 35 ஆரம்பித்தவர்கள் அதுக்கப்புறம் 50 வருஷம் கழித்து எம்ஜிஆர் ஆட்சியில் அது முழுக்க முழுக்க ஒரு நூற்றாண்டில் இன்றைக்கு தமிழ் எழுத்து சீர்திருத்தம் பெரியார் எழுத்து சீர்திருத்தம் என்றே வந்துவிட்டது பூராமே. ஆகவே தான் நாம் இன்றைக்கு அவர்கள் ஒப்புக்கொள்ளுகிறார்களா இல்லையா, அங்கீகரிக்கிறார்களா இல்லையா என்பது பற்றி கவலைப்படாமல் மக்கள் அங்கீகாரத்தை முதலிலே நாம் காட்டுவோம், தானே வரும். அடுத்த நிகழ்ச்சிகள் தொடரும். நீங்கள் அத்தனை பேரும் வழிமொழிந்தீர்கள் என்பதற்கு ஆதாரமாக எழுந்து நின்று கைதட்டி இதுக்கு பெருமைப்படுத்த வேண்டும் என்று அன்போடு தமிழக அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு இதை சிறப்பாக செய்கிறோம். மற்றபடி மற்ற தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் உரையாற்றுவார்கள். வந்த தோழர்களுக்கு நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி தொடர்கிறது.